தேசிய தலைவர் சொன்னதெல்லாம் சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம்.
சைலண்டா இருங்க, சைலண்ட். சொல்லுங்க.
வணக்கம். மிக ஒரு சோகமான சூழ்நிலையில் நம் தமிழகமே இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக வடசென்னை சகோதரர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் இழப்பு சிந்தித்து கூட பார்க்க முடியாத ஒன்று. அவரின் வெற்றிடத்தை இவர்கள் வெட்டுப்பட்ட அவரோட உடல் எந்த விதத்திலும் நிரப்ப முடியாது என்பதைத்தான் எனக்கு காண்பிக்கிறது. மிகுந்த மனவேதனையாக இருக்கிறது. தமிழகத்தில் என்னதான் நடந்து கொண்டிருக்கிறது? அரசியல் கொலைகள் அதிகரித்து விட்டது. இந்த வடசென்னையில் இன்று பல அரசியல் கட்சி தலைவர்கள் கூட தனது கருத்தை தெரிவித்திருக்கிறார்கள். பல குற்றவாளிகள் கூலிப்படைகளை வைத்து கொலை செய்வது, அரசியல் கொலைகள் அதிகரித்திருக்கிறது. இதில் அரசியல் பின்புலம் இல்லை என்று இப்பொழுதே அதிகாரிகள் ஏன் சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள் என்று நான் கேட்கிறேன். யார் தீர்மானம் செய்வது? யார் தீர்ப்பு கூறுவது? தமிழகத்தில் போலி சரக்குகளும் அதிகரித்து விட்டது, போலி சரண்டர்களும் அதிகரித்து விட்டது. போலி சரக்கு, போலி சரண்டர். இன்று உண்மையான குற்றவாளிகள் பிடிபடவில்லை. மிகவும் பலம் வாய்ந்த குற்றவாளிகள் சிறையில் இருந்தே குற்றத்தை செய்பவர்கள் அதிகரித்திருக்கிறார்கள். இதற்கு அரசு ஊக்கப்படுத்திக் கொண்டிருக்கிறது. இது திராவிட மாடலா, தினம் ஒரு கொலை மாடலா என்று எனக்கு தெரியவில்லை. அதனால் நியாயம் கிடைக்க வேண்டும். சாதாரண பெண் என்னிடம் வந்து சொல்கிறார், ஒரு ஏழை தாய் வந்து என்ன சொல்கிறார், குற்றவாளியில இவங்க கண்டுபிடிக்கலாமா, சரண்டர் ஆனவங்க எல்லாம் குற்றவாளி கிடையாது. நான் சொல்லலை, இப்ப என் முன்னால ஒரு ஏழை தாய் வந்து சொல்லிவிட்டு செல்கிறார். ஆக இது மிகவும் தீவிரமாக எடுத்துக்கொள்ளப்பட வேண்டிய ஒன்று. இல்ல சிபிஐ விசாரணை நிச்சயம் தேவை. ஏனென்றால் தனது கூட்டணி கட்சியை சார்ந்த ஒரு மாவட்ட தலைவர் திருநெல்வேலியில் கொலை செய்யப்பட்டார். அதற்கு இன்னும் குற்றம் குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படவில்லை. நேற்று முன்தினம் அதிமுகவை சார்ந்தவர், அதற்கப்புறம் விசிகாவை சார்ந்தவர், இன்று பாமகவை சார்ந்தவர் வெட்டி இந்த ஜிப்மரில் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார். ஆக அரசியல் கொலைகள் அதிகரித்திருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் இறுதி சொற்பொழிவை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் ஆளும் கட்சியையும் முதலமைச்சரையும் முதலமைச்சரின் மகனையும் சாடி இருக்கிறார். நம்மை அந்த கட்சியில் சேர்க்க வேண்டும் என்று அவர்கள் திட்டமிடுகிறார்கள், நாம் அதில் சேர்க்க மாட்டோம், சேர மாட்டோம் என்று சொல்கிறார். ஆக அரசியல் பின்புலம் இருக்கிறது. அரசியல் பின்புலம் இல்லை என்று இப்பொழுதே ஏன் அதிகாரிகள் சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. இது வடசென்னை.
முதலமைச்சரின் தொகுதியும் இந்த வடசென்னைக்குள் தான் இருக்கிறது. ஆனால் இந்த வடசென்னை பல அராஜகத்திற்கும் பல குற்றங்களுக்கும் புகலிடமாக மாறிக்கொண்டிருக்கிறது. புகலிடம் கொடுத்தவர்கள் கொலை செய்யப்படுகிறார்கள். பல ஏழைகளுக்கு புகலிடம் கொடுத்தவர்கள் கொலை செய்யப்படுகிறார்கள். ஆக இது உடனே விசாரிக்கப்பட வேண்டும். முதல்வர் இனிமேலும் தூங்குவதில் அர்த்தமில்லை என்பது எனது கருத்து. கள்ளக்குறிச்சிக்கு போக மாட்டோம், இங்க வந்து என்னன்னு கேட்க மாட்டோம். உடனே செயல்ல இறங்குனாரா நான் மத்தவங்க அவங்களே வந்து சரண்டர் ஆயிட்டாங்களாம். இதெல்லாம் ஒப்புக்கொள்ள முடியாத ஒன்று. தீவிரமாக விசாரிக்கப்பட வேண்டும், நியாயம் கிடைக்க வேண்டும். இதுதான் கடைசி கொலையாக இருக்க வேண்டும் தமிழகத்தில் அரசியல் கொலை என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மிகுந்த மன வருத்தத்தோடு நான் பேசுகிறேன்.
ஓகேம்மா, கொஸ்டின்ஸ்லாம் வேணாம்.
நன்றி அம்மா, நன்றி அம்மா.
அப்படி
அம்மா, இங்க இங்க ஒரு ஒரு அம்மா உங்களை ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
பார்த்து பார்த்து பார்த்துமா பார்த்துமா பார்த்துமா.
கிடைக்குமா கிடைக்குமா அக்கா.
பார்த்து பார்த்து.